ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்கொடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதா நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் sri aandal vastu கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்னங்க சொல்ல போகிறீங்க அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான விஷயம். இன்றைக்கி திருநின்றவூரில் என்னுடைய உயிர் நண்பரோட வீடு வந்து அவருக்கு இன்றைக்கி வந்து பூமி பூஜை பண்ணுறோம். இன்றைக்கி வாஸ்து நாளுங்களானா வாஸ்து நாள் கிடையாது, இன்றைக்கி முகூர்த்த நாள், சூப்பர் நாள். 100% பண்ணலாம். வாஸ்து நாளில் தான் பண்ணுமான்னு கிடையாது, என்றைக்கு வேணாலும் பண்ணலாம். நல்ல விஷயம் நடக்கல 100% பண்ணலாம். இப்போ நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம். அதாவது காசி கயா அயோத்தியாவுக்கு 28ஆம் தேதி ஒரு 6 இடம் இருக்குது. நிச்சயமாக வாங்க. 6 பேர் வர்றவங்க வரலாம். 73 39 124 226. அது 5 நாள் தான். 28 29 30 1 2 3. அப்போ பெரிய மாற்றத்தை உணருங்க. அப்புறம் திருச்செந்தூர் அன்னதானம், மலைமேல் பார்வதி அன்னதானம். இன்றைக்கி விவி டூரிசமில் திருச்சியிலேருந்து திருச்செந்தூர் அன்னதானம் திருச்செந்தூர் போகிறோம். மலைமேல் பார்வதி போயிட்டு திருச்செந்தூர் போகிறோம். அதுக்கு வர்றவங்கனாலும் நிச்சயமாக பேர் கொடுங்க. இன்றைக்கி என்ன சொல்ல போகிறீங்க, என்னத்தை காட்ட போகிறீங்கன்னா, இன்றைக்கி நிச்சயமாக மிகப்பெரிய அதாவது வாஸ்து பூஜை, அதாவது மனை முகூர்த்தம் தான் சொல்லணும். அப்போ மனை முகூர்த்தம் பண்ணுறோம். மன முகூர்த்தம் பண்ணையில் என்ன பண்ணணும் அப்படின்னு நிச்சயமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் ஒரு சாமியானா போட்டுடலாம். போட்டுட்டு அழகாக நீங்கள் வந்து சொந்த பந்தங்களை கூட்டிகிட்டு வந்து அழகாக சிறப்பாக செயல்படுத்தலாம். சரிங்க, ஏதாவது பேசுங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் தாங்க. எப்பயுமே ஒரு மனை வாங்குகிறோம் அப்படின்னா நிச்சயமாக பார்க்கக்கூடிய இடத்துல நல்லா பாருங்கள். இது வந்து அழகாக வடக்கில் போகிற பாதை, இது அழகாக கிழக்கில் போகிற பாதை, இது மேற்கில் போகிற பாதை, இது தெற்கில் போகிற பாதை. இந்த மாதிரி பாதைகளில் இடம் வாங்குறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பூமி பூஜை,
பார்த்து.
பூமி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இங்க வந்து பூஜை போறது உள்ள வச்சிடணும்.
இப்பொழுது 9 கல்லை வச்சு சதுரமாக ஒரு குழி எடுத்து அந்த குழியில் வந்து
9 தான்.
9 கல் எடுத்து வைக்கிறோம்.
9 தான். இந்த மாதிரி ஏற்றி மேலே அது ఇక్కడ పెట్టు, అది పెట్టు, సెంటర్లో పెట్టు.
9 கல் இருக்குது. 2 4 5 6.
பிள்ளையார் அந்த பக்கம் வைங்க.
எப்பொழுதுமே எந்த விஷயம் செஞ்சாலும் முதல் விஷயம் யாருன்னா விநாயகர் தான். விநாயகர் வந்துடுவார். விநாயகரை வச்சு நம்ம வழிபடும்போது சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடத்துல இப்போ நீங்கள் என்றைக்குமே மனை வாங்குறீங்க அப்படின்னா எப்பயுமே வடக்கும் கிழக்கும் வந்து அதாவது பாதை போகிற மாதிரி மனை வாங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பூமி இருக்குது, ஒரு நிலம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கிழக்கு மனை, அதே போன்று கிழக்கில் ஒரு பாதை, தென்வடல் பாதை, மேற்கில் வட தென் கிழமேல் பாதை இருக்கிற மாதிரி நீங்கள் மனை வாங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு வந்து இது ஏன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய பெங்களூரில் ஒரு பெரிய கவிதான்னு என்னுடைய தோழி இருக்கா. அவங்க என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி மனை வாங்கினதுக்கப்புறம் நான் முகூர்த்தம் பண்ணேன், பால் காய்ச்சினேன், அண்ணன் பால் காய்ச்சினு தான் அவங்களும் காய்ச்சினாங்க. அப்போ 21 வருஷமாக வராதவங்க எல்லாருமே என் வீட்டுக்கு வந்துட்டாங்க, ரொம்ப thanks அப்படின்னு கவிதா சொல்கிறா பெங்களூர்லேருந்து. இதுதான் உண்மை. அப்போ அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான்னு உறவோடு வாழக்கூடிய மனை எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய தெருக்குத்துள்ள மனை. அப்போ வாழ்க்கையில் எப்பயுமே இது போன்ற மனைகள் வாங்குறது தான் ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த மாதிரி மனைகள் வாங்கும் பொழுது கிழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வடகிழக்கு காற்று சூப்பராக வீட்டுக்குள்ளே வந்துடும். வாழ்க்கையில் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், வீடு கட்டும் பொழுது இன்றைக்கி நீங்கள் அதாவது புதுமனை, அதாவது என்ன பண்ண போகிறீங்க, மனை முகூர்த்தம் போடையில் நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஒரு சிறப்பாக வர சொல்லி போடுறது தான் சிறப்பு. அப்போ இதுதான் பார்க்கணும். அப்போ இன்றைக்கி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி விஷயங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம புதுமனை பூப்பு விழா போகிறப்ப எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆளுங்களை குறைச்சிக்கிறது மிச்சம், கொடுத்தவங்க கொண்டவங்க மாமா மச்சான் மட்டும் வச்சுக்கிட்டு புதுமனை பூப்பு விழா பண்ணுறது ரொம்ப சிறப்பு. பால் காய்ச்சறது. ஏன்னா அண்ணன் பண்ணது பெரிய விஷயம். அப்போ அதை நம்ம குரு என்ன பண்ணுறாரோ அதான் நம்மளும் பண்ண போகிறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல விஷயத்த பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக வாழ்வாங்கு வாழணும், செல்வத்தோடு வாழணும். எப்பயுமே ஒரு மனை கிடைக்கிது அப்படின்னா எது போன்ற மனை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனையை வந்து முதல்ல என்ன பண்ணணும்னா, இது நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டோம்னா, இந்த பூமி பூஜை பண்ணுறதுக்கும் பில்டிங்குள்ளே தான் அமைக்கணும். பூமி பூஜை எந்த இடத்தில் பண்ணணும்னு பார்த்தா மனையோட வடகிழக்கா இல்லை பில்டிங்கோட வடகிழக்கான்னு பார்த்தீங்கன்னா பில்டிங்குள்ளே தான் இந்த பூமி பூஜையே பண்ணணும். அப்போ தான் அந்த வாஸ்து புருஷனை எழுப்பி விடுற மாதிரி. அப்போ அந்த இடத்துல பண்ணும் பொழுது தான் என்ன நடக்கும் அப்படின்னா, அவரை வீடு பில்டிங்கை எழுப்பி விடுவார். அப்போ மனையில் போய் வடகிழக்கில் பண்ணுறதானா அது தவறான விஷயம். நம்ம கட்டுமானம் தாய் சோறுக்குள்ளே அந்த பூஜை பண்ணுறது தான் சிறப்பான விஷயம். அது மாதிரி பண்ணும் பொழுது தான் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஓரளவு ரெடி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
விளக்கு எங்க
அங்கே வந்து எப்பயுமே விநாயகரை
இருக்கட்டும் இருக்கட்டும் சார், இருங்க.
அவர் எப்படின்னா வைப்பாங்க, விளக்கு எப்படி வைப்பாங்க?
ஆஹா, முன்னாடி அங்கே தான் வைக்கணும்.
ரெண்டு இங்க வைங்க பிரசாதம், இங்க வச்சிருங்கம்மா.
பிரசாதம் இங்கே வைங்க.
அதான் அங்க இருந்தது. எல்லாம் கரெக்டா இருக்கு. இதுக்கு அந்த இந்த இது மட்டும் கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க.
ஆமா ஆமா, அங்க நவதானியம்
நவதானியம் கொஞ்சம் ஓபன் பண்ணுங்க. கத்தி அங்க இருக்கு பாரு. அங்க அங்க இருந்துச்சு இல்ல
யாரோ எடுத்துக்கிட்டு
அப்படியே ஓபன் பண்ணுங்க.
அது ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தட்டு வரும்
பெரிய தட்டு கூட இருக்கு பாருங்கம்மா.
பெரிய தட்டு, அந்த பெரிய தட்டுல கூட போட்டு வச்சிடலாம்.
பெரிய தட்டு எடுத்துக்கோங்க.
பெரிய தட்டு எடுத்துக்கோங்க.
அது அப்படியே வச்சிடலாம் ஜெயந்தி.
அப்படியே அதுலயே வச்சிடலாம்.
தட்டு தட்டு
அப்படியே அந்த கூட அதுலயே வச்சிருக்கோம். பெரிய தட்டு நல்லா இருக்கும். பெரிய தட்டுல போட்டுக்கலாம். வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க
வைங்க, அங்கே தான் வைங்க.
வச்சிருக்கேன் ஆல்ரெடி.
வச்சாச்சு வச்சாச்சு. ம் வச்சாச்சு. அப்படியே வெத்தலையில் வச்சுருங்க. இப்போ விநாயகரை கும்பிட்றோம் அப்படின்னா நிச்சயமாக மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அது மேலே அருகம்புல் வச்சுட்டாவே அந்த இடத்துல விநாயகர் வந்துடுறாரு. இதுதான் உண்மையான விஷயம். இப்போ சதுரமாக குழி பறிச்சாச்சு.
நீங்க ஏத்துங்க. இதுல விளக்கு ஏத்துறீங்களா?
விளக்கு
அதான் இது
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 5 கல்,
ஒத்தி இட்டு கொடுத்துருங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 கல், அப்புறம் பார்த்தா ஒரு கல்.
அங்க வச்சிருக்குப்பா.
சூப்பராக இருக்குது.
యాడికి ఎవరిది? ఓహో.
சார், அந்த இதுல காமிச்சு அந்த தேங்காய் உடச்சு வந்துடுறேன்.
காமிச்சு.
கல் இப்படி வரணும்ல சார், கல் இப்படி இந்த பக்கம் வரணும்ல?
இல்ல இல்ல, இங்க தான்.
சூரியன் பார்க்கணும்.
இப்படி வந்துருங்க, அந்த பக்கம் நிக்காதீங்க.
இங்கிட்டு வாங்கண்ணா நீங்கள்.
தம்பி இப்படி வாப்பா, இந்த பக்கம், அந்த பக்கம்.
இங்கிட்டு வந்துருங்க எல்லாருமே. இங்கிட்டு வாங்கண்ணா, இங்கிட்டு வந்து.
இந்தாங்க சார், கல்லு. இல்ல இல்ல, ஊதுவத்தில காமிச்சாச்சு.
காமிச்சிங்களா?
ஊதுவத்தை காமிச்சாச்சு.
எத்தனை இல்லைம்மா?
சூடா சூடா வைங்க.
குங்குமம் தான் அங்க வச்சிருக்கேன்.
இந்த சூடா இங்கே இருக்கு பாருங்க, அதை எடுத்து வைங்க.
கத்தி எடுத்து.
தட்டுல வச்சிருங்கப்பா.
இங்கே இருக்கு, வாங்க குங்குமம்.
பக்கமாக வைங்க, அது மாதிரி தான் விபூதி விபூதிக்காக சொல்கிறேங்க. கை சுடும் உங்களை தட்டு ஆகத்து காட்டும் போது.
பரவாயில்ல, அப்படியே
பூஜை மேலே எல்லாம்
இதில் கற்பூரம் வச்சு கொடுத்துங்க.
ஆ. இருக்குங்க.
வைங்க வைங்க.
ஒன்று வைங்க சார், ஒன்று வைங்க சார்.
ஒன்று வைங்க, அப்புறமா போட்டு.
கை சூடு அதிகமாக.
சூரியன் கேட்டு.
காட்டு.
ஐயா காட்டுங்க, காட்டுங்க.
கீழே வச்சுட்டு
கீழே தண்ணி எங்க? தண்ணி இல்லை.
குடிக்க தானே இதான்?
அந்த நவதானியம் எதில் போடணும் மேடம்?
அந்த இதுல போடுங்க, பள்ளத்துல.
ஓ.
தண்ணி விடு.
ఇదాలు పెట్టద్దు, లోపల ఉండు ఉండు ఈడ.
சார் சார் நீங்கள் ஆத்து.
அவங்க காட்டுறோம்.
கற்பூரம் வேணா வச்சுக்கோங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு கோடி நூறாயிரம் மல்லாண்ட திம்போல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடு முன்னோடு புரியின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாடி மலமாடி வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாட் சோதி திருச்சிறு ஆழியம் பல்லாண்டு படைப்போர் பாதிச்ச
கற்பூரம் வைங்க, கற்பூரம் வைங்க.
இங்கே இருக்கு.
சரி రాడ్ అయిపోయింది సార్.
காற்று அதிகமாக இருக்குல்ல, காற்றுல அப்புறம்
అంత అయిపోయింది.
பார்த்து வைங்க. ஜெகன் சைட்லாம் வச்சு போயிட்டு அகத்தி காட்டுங்க. ஐயா நீங்கள் காட்டுறீங்களா?
நீங்கள் மேஸ்திரி, நீங்கள் காட்டுங்க.
ஃபைனலாக பண்ணுறேன்.
கடைசி தான் மேஸ்திரி.
சார் நீங்களே காட்டுங்க சார். கணேசன் சார்
காட்டுங்க.
கற்பூரம் போடு.
இருக்கு இருக்கு, கற்பூரம் இருக்கு.
இருக்கு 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 இருக்கு. டைம் டைம் சீக்கிரம் முடியும்.
அவசரப்படாதீங்க, நிதானமா இருங்க சார். பூஜை போடுறது அலைச்சல் அலைச்சல்
பூஜை ஆரம்பிச்சாச்சு. எதுவும் கிடையாது.
లోపల పెట్టాలి.
அதுக்குள்ள அந்த கல் 7:30க்கு முன்னாடி கல் ஒன்று வச்சுட்டா போகிறோம். அதுக்கப்புறம் பொறுமையாக ஒன்றும்
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
7:10 ஆகுது.
டைம் கிடையாது.
கற்பூரம் வச்சுங்க.
டக்குன்னு இதுவாகிடும்.
கைத்து விட்றா, கைத்து விட்றா.
இல்ல, இது 5 பேர், இது கணக்கு கிடையாது. இது கணக்கு ஆசிராளுக்கு தான் அந்த 5 லேடிஸ்
சொன்னாங்க. வீட்டு கீழே போட்டா சரி வரல.
இதுல வந்து நீங்க வீட்டு ஆளுங்க தான் எடுத்து கொடுக்கணும் கல், அவ்வளவுதான்.
அக்கா கற்பூரம்
இதுல இருக்குமா? நான்
சாஞ்சி வச்சு லைட்டாக ஊது வச்சு சரியாக குத்தலாம்.
நிறைய இருக்குல்ல,
வெயிட் இல்லை, சைடில் குத்தாங்க, நேராக குத்துறோம்.
எடுக்க முடியாது.
நீங்க ரெண்டு பேர்ல யார் சிக்கனமா இருப்பீங்க சார்? சிக்கனமா யார் இருப்பீங்க சொல்லுங்க முதல்ல.
சிக்கனம் அப்படியா?
உங்க ஒய்ஃப் இருப்பாங்களா, உங்க பையன் இருப்பாங்களா, நீங்க இருப்பீங்களா சொல்லுங்க முதல்ல உங்க குடும்பத்துல.
தெரியல சார், என்ன விஷயம் நீங்கள் சொன்னதான்.
இல்லை, சொன்னாக்கா அதுக்கப்புறம் அவர் விளக்கம் சொல்லுவார்ல.
ஒய்ஃப் தான்.
கேட்குறாரு சொல்லுங்க.
சிக்கனமா
எங்கள் ஒய்ஃப் தான்.
அவங்க ஒய்ஃப் தானா?
யாரு ரொம்ப சிக்கனமான அவங்க முதல்ல கல் எடுத்து.
இல்லை, நீங்கள் ஒய்ஃப் தான், அவங்க ஒய்ஃப் அவங்க.
ஏன் பிரதரே நல்லா ஜாலியாக செலவு பண்ணாரா?
நீங்கள் கல் எடுத்து வைங்க, சாமி கும்பிட்டு. எந்த கல்
வீட்ல உங்க வீட்ல பெரியவங்க சார்?
எங்க வீட்டுல
ஆமா, அப்ப எடுத்து கொடுங்க.
எங்க மாமியார் தான் அவங்க பெரியவங்க.
ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் எடுத்து கொடுங்க சார்.
எந்த கல்?
அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் போ.
எந்த கல்?
வைக்கிறவங்க அந்த சைடு போங்க, வைக்கிறவங்க அந்த சைடு போங்க.
நிசான போ, அந்த பக்கம் போ.
போங்க, அங்கே போங்க, நீங்கள் முன்ன போங்க.
இது நான் இது போட்டு நவதானி போட்டு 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 எல்லாரும் போடுங்க, அதே மாதிரி போடுங்க. கல் எப்படி இது பண்ணீங்களோ அதே மாதிரி போடுங்க. போடு. ஃபர்ஸ்ட் அந்த மூலையில போடு. அங்கிருந்து இப்படி வரணும், இங்க ஆரம்பிச்சு இப்படி வரணும்.
வச்சுக்கிறீங்களா?
அப்படி கைவாட்டு சுத்தி.
வரோம் வரோம்.
அப்படி வா, எல்லாரும் அப்படியே வா.
கடைசியில சின்ன கை அவரு. வளர கையில வளர கையில வேலை வளர்ந்துனே இருக்கும். அப்புறம் பெரியவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த வேலை ஆரம்பிக்கிறதுலாம்.
ஆமா ஆமா.
சார் நீங்களும் போடுங்க சார்.
போட்டேண்ணா.
போட்டீங்களா?
போட்டேன்.
பசும்பால் ஊற்றுமா சார்? எங்கே மேடம்?
நான் எங்களுக்கு பழக்கம் கிடையாது சார்.
சார் பசும்பால் ஊற்றுவாங்க.
ஊற்றுங்க. நீங்கள் கல் மூளை எடுத்துங்க.
தானியம் பண்ணுங்க சார்.
போட்டேண்ணா, நான் போட்டேன்.
இப்போ கல் வச்சிருங்க.
கல்லை வச்சிருங்க.
நான் போட்டோமா?
இப்படி இப்படி வா, இப்படி வா, சுத்தி வா.
சுத்தி ஊற்றுங்க சார், சுத்தி ஊற்று.
அட்டை சுட்டுன்றா.
சுத்தி போடுங்க.
நடுவில் கொஞ்சம் ஊற்று.
முதல்ல கல் எடுத்து
டைம் முடிஞ்சிட போகுது.
கல் கல்
கல் எடுத்து வைங்க நீங்கள். அவங்கள்ட்ட கொடுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க.
ஆ, மூளை பெட்டு, மூளை பெட்டு. எட்டு வந்து அட்டு அட்டு அந்த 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 அங்கே தான். ஆ ஆ.
கொஞ்சம்
அப்படியே நல்லா நல்லா.
வா, அடுத்து நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க.
ஒரு கல்லாம் நீ வந்து வச்சுக்கோ, தனியாக வைக்கிறேன்.
நோ, சேர்ந்து வைண்ணா.
சேர்ந்து வை, சேர்ந்து வை. ஆ ஆ ஆ, அவ்வளோதான். மேலே மேலே.
மேலே வைங்க. அஞ்சு கல் வைங்க மேலே லைன்ல. தள்ளி வைங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க.
சார் நீங்க போங்க, உங்க பையனை வைக்க சொல்லுங்க.
ம், போப்பா நீ அங்கிட்டு வா, அங்கிட்டு வா.
எனக்கு மட்டும் சுத்தி போட சொல்றேன்.
Last last.
ம்.
ఓం నమః చెప్పు రామా, నీకు ఓం నమః చెప్పు అన్నామల్లేశ్వర.
வச்சுதான் கரெக்டு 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 தான். ஆ.
நீங்க போங்க. அம்மா, நீங்க போங்க.
வைங்க, அவங்க.
நீங்க ரெண்டு பேரும் வாங்க, வாங்க.
வைக்க வைக்க வைக்க, நீங்க வைங்க.
வாங்க வாங்க.
அதே மாதிரி கேப், கொஞ்சம் கேப் விட்டுரு.
நீங்களும் உங்க
ஆ வா வா.
கொஞ்சம் உங்களுக்கு கேப் விட்டா நீங்களும் பார்த்து சொல்லுங்க.
நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வைங்க. ஆ.
அது பக்கத்துல வச்சுக்கோங்க. எட்டுமா?
விட்டுருங்க.
அவ்வளோதான். புச்சாச்சு எல்லாம் விட்டுருங்க இந்த சார் வைப்பாரு. ஆ.
பார்த்து பொறுமையா செய்யுங்க சார்.
ஆ, விட்டுருங்க விட்டுருங்க.
அந்த பூ எடுத்து வைங்க மேலே.
ఆడున్నాయా?
அதான் இந்த கல் எடுத்துட்டு கேப் கடிக்கணும் வைக்கிறதுக்கு. நீங்க பின்னாடி இருந்து எடுக்கிறீங்க.
அந்த ராம் சார் ஒன்று போங்க சார்.
வாங்க வாங்க.
சார்.
வாங்க வாங்க.
நீங்க ஒன்று எடுங்க.
அதே மாதிரி வச்சிருங்க.
பக்கத்துலேயே வைங்க.
அண்ணா, அது அந்த மூணு கல் வைங்க.
நீங்கள் வச்சு வச்சிரு.
நடுவில் மூணு கல் வைங்க.
அதே இங்கே எப்படி?
ஆ, அதில் வைங்க. ஆ ஆ, சரி.
நான் வைக்கணும் வைங்க.
வைக்கிட்டு வைக்கிட்டு.
நீங்க வைங்க மேஸ்திரி, நீங்க சென்டர் வைங்க.
இந்த நான்
பூஜை அவ்வளோதானம்மா?
தண்ணி ஊத்திட்டு
இல்ல, அது அம்மா போறது. அதுக்குதான் இது.
நீங்க போங்க.
சார், நீங்க ஒரு கல் வைங்க சார்.
நீங்க வீட்டுக்கு போங்க.
டைம் இருக்கு.
ஈவினிங் கூட சாப்பிட்டுக்கலாம், விடுங்க.
ஆ, இது எடுத்து அப்படி மேலே நேரம் அந்த பக்கம் மேஸ்திரி. அந்த அந்த இப்போ இங்கே எப்படி இருந்துச்சு அப்படியே அதுக்கு நேரம் அந்த ஒரு கல்
வேல் முருகனுக்கு.
தண்ணி தண்ணி ஊற்றுங்க.
மஞ்சள் மஞ்சள் வந்து கொஞ்சம்.
அந்த மஞ்சள்.
தண்ணி ஊத்துங்க.
தண்ணி ஊற்றுங்க, தண்ணி ஊற்றுங்க.
அந்த குடத்துல கட்ட கேன்ல கட்ட உள்ள ஊத்து.
இப்போ ஏறுமுகம் மாதிரி வந்துருச்சு.
ஆமாம்.
ஏறுமுகம்.
அதான் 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 அதான்.
அங்கே வைக்காதீங்க, தூக்கி ஊற்ற முடியாது.
கரெக்டு தானே? கரெக்டாக இருக்கு.
நீ வச்சு வச்சு நீ வச்சு வச்சு வச்சு. ஆ, மூணு பேர் மூணு பேர் ஊற்று. ஆ, ஊற்று ஊற்று. போய் போய் போய்.
பிடிச்சி ஊற்றுங்க.
பஸ் பண்ணாது பஸ் பா. కలిపి
பசுவா?
కలిపి ఉండదు పసుపు. పోయి అట్లే సాయి, అట్లే సాయి పట్టుకుని సాయి.
எப்படி சார் அப்படியே?
ஊத்து ஊத்து.
ஊத்துங்க சார், ஒன்றும் இல்லை, அப்படியே ஊற்றுங்க அப்படியே.
ராமேஸ்வரம் தண்ணி இருக்கு நீங்க.
பரவாயில்ல, அந்த அது கூட எடுத்து ஊற்றலாட்டம். ஆ.
இதில் கலங்க, அதில் கலங்க, பைக்கில் கலங்க.
ஊற்றுங்க ஊற்றுங்க.
அப்படியே ஊத்துப்பா, அப்படியே ஊத்து.
இல்லை, பைக்கில் கலந்துருங்க, பைக்கில் கலந்துருங்க.
ஆ, போச்சு போயிட்டு போச்சு.
அதெல்லாம் வேணாம், பைக்கில்.
ஓம் நம சிவாய. ஓம் திருச்செந்தூர் சரணம். ஓம் சரணம்.
ஊற்றுங்க, இப்போ எல்லாரும் ஊற்றுங்க.
சரிங்க சரிங்க, ஊற்றுட்டோம். ஏ 1 2 3 4 100 பொம்பளைங்கன்னா தண்ணி ஊற்றுறது மட்டும் எல்லா பொம்பளைங்களும் சேர்ந்து தான் ஊற்றணும் அது.
இருக்காங்கண்ணா, மூணு பேர் இருக்கிறாங்கண்ணா, மூணு பேர் இருக்கிறாங்க.
அவருக்கு கணக்காயிடுறாரு, 5 பேரா கணக்காயிடுறாரு.
இல்லை, ஊற்றுறது மொத்தமாக தான் ஊற்றுவாங்க.
அப்படியே சாய்ச்சி விடுங்க, தண்ணி சாய்ச்சி விடுங்க, தண்ணி சாய்ங்க.
படத்தை சாய்ச்சி விடுங்க அப்படியே.
அப்படியே பூமியிலேயே விடுங்க.
இதோ இங்கேருந்து இப்படி வரணும். வச்சு கேனு கிட்ட ஊத்து, சாய் வச்சு.
அப்படியே சாய், அப்படியே சாய் சாய் சாய், அவ்வளோதான்.
நீ அதை ஊத்திட்டு தண்ணி பூச்சினோப்பா.
ஆமாம்.
பக்கெட்ல ஊத்திட்டு.
ஊத்து ஊத்து.
ஊற்று, ஊற்றிருப்பா ஊற்றிருப்பா.
பைக் வச்சு பிடிச்சி ஊத்து, டைம் ஆகுது. ஆ, புடிச்சா தண்ணி புடிச்சா ஃபுல்லாக. ஆ, ஊத்து.
ஜம்முன்னு பார்த்தீங்க, அந்த பூமி பூஜை சிறப்பாக நடக்குது. அதாவது இன்னைக்கு திங்கக்கிழமை, காத்தலங்காட்டியும் சூப்பராக அற்புதமான விஷயம். அதாவது வாழ்க்கையில் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான். அப்போ பூமி பூஜை பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாக பண்ணுங்க. எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டு சிறப்பாக பண்ணுங்கள். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்துள்ளோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சாமி கிட்ட.